அனைவருக்கும் வணக்கம். குருநாதருக்கு 61வது பிறந்தநாள் விழாவை நாம் மாணவர்கள் அனைவரும் அவர் நல்ல ஆரோக்கியத்தோடும் இறையருள் பெற்று வாழ அனைவரும் வாழ்த்துவோம். ஜோதிடர்கள் ரொம்ப முக்கியம், அதிகமாகவே பேசக்கூடாது. ஏன்னா காலம் இல்லை, நேரம் இல்லை. அவன் 1 hour half an hour நம்ம டைம் கொடுத்து வரான்னா சொல்ற விஷயம் நறுக்குன்னு சொல்லணும், சீக்கிரம் முடிக்கணும். ரொம்ப பேசணும்னாக்க அவன் என்ன பண்ணுவான், அவன் வேலையில ஞாபகம் இருப்பான். நம்ம கிட்ட சொல்றதை அவன் கேட்க மாட்டான். சாட்டாவும் சொல்லணும், அதுல கருத்தும் சொல்லணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். சரி, இப்ப இன்னைக்கு ரொம்ப பிரச்சனை என்னன்னா ஜோதிடத்துல தோஷம் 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 தோஷம். வரவன் முதல்ல தோசைன்னா என்னன்னு தெரியுது. நீங்க என்னதான் நம்ம பாஸ்கரா மெத்தல சொன்னாலும் ஐயா கடைசியில் என்ன கேட்பேன் தெரியுமா, ஐயா என்ன தோசை இருக்குதா சொல்லுங்க. இதை இங்க தோஷம் பரிகாரம் இதெல்லாம் இல்லைனாலும் போகும்போது மறுபடியும் திருப்பி ஏங்க என்ன தோசை, ராகு தோஷம் கேது தோசை இருக்குதா அப்படின்னு கேட்பான். நம்ம என்ன பணம் நிறைய வச்சிருந்தா சொல்லு பலன் சொல்றோம். இங்க வந்து தோஷம் பரிகாரம் இதெல்லாம் கிடையாது. நடக்குமா நடக்காதா? நடக்கும்னா எப்ப நடக்கும், அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா தோஷம்னா என்ன அப்படின்ற இன்னைக்கு இருக்கிற தோஷம் இருக்கே தெரியாது. ஐயா சொல்றாரு அருமையா. அதாவது பெண்களுக்கு துலா ராசியில இருந்து ரிஷப ராசியில ராகு கேது இருக்கணும். ஆண்களுக்கு மேச ராசியில இருந்து 8ஆம் இடம் ராகு கேது இருக்கணும். அதாவது மேச ராசி உதயம்னா 8ஆம் இடம் மறைவு. அந்த மறைவு ஸ்தானம் தான் நம்ம முன்னோர்கள் நாகரிகமா மாங்கல்ய ஸ்தானம் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல ராகு கேது பெண்களா இருந்தால் துலா ராசி ரிஷப ராசியில ராகு கேது சனியாக இருக்கணும். ஆண்களா இருந்தா விருச்சிக ராசியில இருக்கணும் 8ஆம் இடம். அங்க ராகு கேதுகள் இருந்து அதனுடைய தசாபுத்தி நடக்கும் காலத்துல அவங்களுக்கு செக்ஸ் ஃபீலிங் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா இருந்தாலும் பெண்ணால் இருந்தோம். ஆணும் பெண்ணும் எதுக்கு படைச்சான்? மகிழ்ச்சியா இருக்குதானே படைச்சான். எல்லாம் 10 மணிக்கு எழுந்துக்கணும்னா இவங்க 11 மணிக்கு எழுந்துக்க போறாங்க, அவ்வளவுதான். இது இவனுக்கு தோஷம் தோஷம் தோஷம், இதுதான் 8ஆம் இடம். இதை விட்டுட்டு செவ்வாய் 8ல இருந்தா தோஷம், ராகு 8ல இருந்தா தோஷம், இங்க இருந்தா தோஷம்னு சொல்லி கல்யாணம் ராகு இருந்தா ராகு மாதிரியே இருக்கணும். அப்போ லக்னம்ன்றது 2 மணி நேரம், 2 மணி நேரம் 20,000 பேர் பிறந்திருப்பான். 20,000 பேருக்கு ஒரே மாதிரி ஜாதகம் தான் இருக்கும். அந்த 30 ஒரு ராசிக்கு ஒட்டான்றது 360 டிகிரி, ஒரு ராசி 30 டிகிரி. அந்த 30 டிகிரில எந்த புள்ளியில இவன் பிறந்தான்? 30 பொட்டி உள்ள டெல்லியில இருந்து வரான், சென்னையில இறங்குறான். 30 பொட்டி உள்ள பெட்டியில இவன் எந்த பொட்டியில S2 S5 தெரிஞ்சா நம்ம போய் வரவேற்க முடியும். அப்ப இவன் எந்த டிகிரில பிறந்தான்? 15வது டிகிரில பிறந்தானா, 20வது டிகிரில பிறந்தானா, அதான் S5 S2ன்றது. அந்த புள்ளியில இவன் ஏசி பொட்டியில வந்தானா, நான் ஏசியில வந்தானா, இல்ல நசுங்கி வந்தானான்றது அவனுடைய கர்மா வேணாம். அப்ப அதை பார்க்கும் போதுதான் நம்ம வந்து இந்த பாஸ்கரா மெத்தட்ல இவருடைய கொடுப்பனை என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சா இவர் ஏசியில வந்தாரா நான் ஏசியில வந்தாரான்றது நமக்கு தெரியும். ஆகவே மெயினா யார் வந்தாலும் தோஷம்னா இதுதான் தோஷம். இதை விட்டுட்டு செவ்வாய் எங்க இருந்தாலும் சரி, ராகு எங்க இருந்தாலும் சரி, அது எங்கன்னா இருந்துன்னு போட்டா அது தோஷம்ன்றதே இவங்க தோஷம்னு உடனே அந்த ஒரு வடமொழி எடுத்துங்களா, அது தோஷம் உடனே பயந்துடான். ஐயோ என்ன ஐயா பரிகாரம் இருந்தா சொல்றேன். தோஷம் இது தோஷம் கிடையாது. நான் நம்ம தான் தோஷம் என்ன இவங்க என்ன நினைக்கிறாங்க, உயிருக்கு ஆபத்துன்னு. நம்ம தான் லக்னத்தை பார்த்து நம்ம லக்ன புள்ளியில இவங்க ஆயுள் ஆரோக்கியம் எப்படின்னு பார்த்து சொல்லிடுறோம்ல. அப்புறம் என்ன தோஷம் தோஷம்னு இருந்தால் துலா ராசியிலிருந்து 8ஆம் இடமும், ஆண்களா இருந்தா மேச ராசியிலிருந்து ரிச்சிக ராசி 8ஆம் இடத்திலும் ராகு கேது இருந்து அவருடைய தசாபதி நடந்தால் அவங்களுக்கு அந்த தசாபதி நடக்கும் போதுதான் அந்த செக்ஸ் ஃபீலிங் இருக்கும். அது தோஷம் கிடையாது, அவங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். அது தப்பும் கிடையாது. ஆணும் பெண்ணும் அனுபவித்தான் படைச்சா. ஆகவே தாசம், தேவா தோஷம், நாக தோஷம், எந்த தோஷமும் இல்லைன்றத பாஸ்கரா ஐயா சொல்லி கொடுத்த மெத்தட்ல உங்களுக்கும் சொல்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் நாவலர்.